அனைவருக்கும் வணக்கம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மேசியா செய்தி சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தடை என்பது எல்லாருக்கும் வாழ்க்கையிலே ஒரு போராட்டமாக இருக்கிறது. அதை குறித்து ஒரு செய்தியாக தங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தற்போது முக்கியமான மூத்த ஊழியர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எல்லோருடைய வாழ்க்கையிலும் தடை மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது. ஊழியத்தில் தடை, குடும்பத்தில் தடை, ஆசீர்வாதத்தில் தடை, வேலையில் தடை, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை தடை வந்து விடுகிறது. ஆனால் அநேகருடைய வாழ்க்கையிலே அதை ஜெயித்திருக்கிறவர்களும் உண்டு, தோற்று போயிருக்கிறவர்களும் உண்டு. இதில் என்ன பிரச்சனை என்றால், ஒரு நேரத்திலே அற்புதமாக ஜெபம் செய்து வல்லமையாக இருந்து ஊழியத்திலும் சரி எல்லா விஷயத்திலும் சரி ஜெயித்தவர்கள் கூட ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு சோர்ந்து போய் விடுகிறதை நாம் இப்பொழுது காண முடிகிறது. அவர்கள் இதையெல்லாம் செய்து முடித்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து போராடி ஜெபம் பண்ணி அவர்கள் ஜெயித்த பிறகு ஒரு மிதப்புல வேறொரு ஆவி அவர்களை ஏமாற்றி விடுகிறது. நாம் தான் எல்லாம் ஜெயித்து விட்டோம், நம்ம எல்லாம் தெரியும், நாம் நினைத்ததை ஜெபம் செய்து சாதித்து விட்டோம் என்று. அப்பொழுது சத்துரு அவர்களுக்குள்ளே நுழைந்து அசால்ட்னஸா இருக்க வச்சு ஒரு சோம்பலை கொண்டு வந்து அவர்களை வீழ்த்தி விடுகிறார். இன்னும் ஒரு சிலருக்கு மிகுந்த வல்லமையான ஜெபத்தை ஏறெடுத்து போராடி ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு நம்முடைய ஜெபம் இன்னும் கேட்கப்படவில்லையே என்று சோர்ந்து போய் அவர்கள் விழுந்து போய் விடுகிறார்கள். அவர்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டிய நேரத்தில் சத்துரு அவர்களை ஏமாற்றி தள்ளிவிடுகிறார். இந்த உலகத்தில் புகழ்ந்தாலும் சரி, மற்றவர் தூஷித்து இகழ்ந்தாலும் சரி, அந்த ஜெபம் என்பதை விட்டுவிடக் கூடாது என்பதுதான் நான் இதில் உணர்ந்து அறிந்து கொண்ட ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த தொடர்பை சத்துரு ஆரம்பத்திலேயே முறித்து விட்டான். ஏனென்றால் பாவம் செய்து வைத்து விட்டான். அதனால் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய தடை இருந்தது, பாவம் என்ற தடை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷகுமாரனாக பிறந்து வளர்ந்து அவர் பாவமே செய்யாமல் பரிசுத்தராக இருந்து பாவிகளால் சிலுவையிலே அறையப்பட்டு ஒப்புக் கொடுக்கப்பட்டு மரித்து 3 நாட்களுக்கு பிறகு உயிரோடு எழும்பி இந்த உலகத்திலே தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த பெரிய தடையை நீக்கி போட்டு விட்டார். அது மட்டுமல்லாமல் அவர் நமக்கு அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருக்கிறேன், சகல அதிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றும் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். இப்படி இருக்க நாம் என்னதான் இருந்தாலும் ஜெபம் பண்ணி கூட சில தடைகளை உடைக்க முடியாமல் போய்விடுகிறது. காரணம், நமக்கு வெற்றி கிடைக்கும் பொழுது இது கிடைக்காது என்று பொய் சொல்லி சாத்தான் மனிதர்களை ஏமாற்றி விடுகிறார். ஒரு சிலருக்கு நல்ல வெற்றி கிடைத்து ஓஹோ என்று இருக்கும் பொழுது உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, அசைக்க முடியாது என்று அவர்களை புகழ்ந்து ஏமாற்றி பிறகு கவிழ்த்து விடுகிறார். இதனால் தான் இந்த உலகத்தை மிகுந்த புகழ்ச்சியும் விரும்பக்கூடாது, மற்றவர்கள் தூசித்து அவமானப்படுத்தி கேவலப்படுத்தினாலும் கவலைப்படக்கூடாது. இந்த இரண்டுமே சத்துருவுடைய தந்திரங்கள். அனுபவமான போதகர்களும் தேவ ஊழியர்கள் பலரும் எனக்கு சொல்லிக்கொண்டு இருந்த ஒரு இதை குறித்து ஆலோசித்துக் கொண்டிருந்த பொழுது எனக்கே இது வெளிப்பாடாக கிடைத்தது. ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையிலும் பல போராட்டங்கள் இன்னும் இருக்கிறது தொடர்ந்து. ஆனால் எல்லா போராட்டங்களிலும் சகல தடைகளையும் நீக்கி போட நான் தொடர்ந்து ஆரம்பம் முதல் ஜெபித்துக் கொண்டே இருப்பதால் சில நேரங்களில் அது பெரிய ஒரு போராட்டமாக தெரிவதில்லை. ஆனாலும் பல பிரச்சனைகளை சந்தித்தான் நானும் அதை கடந்து போய் கொண்டிருக்கிறேன். இதில் தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், நாம் வெற்றி கிடைத்தாலும் சரி தோல்வி கிடைத்தாலும் சரி, நீ போக வேண்டிய உன்னுடைய பாதையிலே ஜெபத்தை விட்டு விடாதே. இதுதான் தேவன் உணர்த்தி கொண்டிருக்கிற ஒரு ரகசியமாக நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் நல்ல ஜெப வீரர்களாக இருந்து பல வெற்றிகளை குவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, ஒருவேளை பல ஜெபங்களை ஏறெடுத்து ஒன்றும் நடக்கவில்லையே என்று சோர்ந்து போயிருந்தாலும் சரி, இரண்டுக்குமே நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்களுக்கு வெற்றியும் சரி தோல்வியும் சரி தேவன் அனுமதிக்காமல் வராது. ஆகையால் நீங்கள் ஆரம்பத்தில் இருந்த அந்த பழைய தொடக்கத்தில் இருந்த ஜெபம் எப்படி அப்படியே உற்சாகமாய் நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆலோசனை கருத்தாக இருக்கிறது. பலருடைய ஆலோசனை நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் கடைசியாக கூறுகிற எல்லா விஷயத்திலும் இந்த ரகசியம் மறைந்திருக்கிறது. ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள். தடையை உடைப்பதற்கு ஒரே வழி சோர்ந்து போகக்கூடாது. ஆதியிலே இருந்த அன்பை நீ விட்டு விட்டாய் என்று வேதத்திலே தேவன் நமக்கு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார். அதை கூட நாமெல்லாம் வாசித்திருக்கிறோம். ஆகையால் தொடக்கத்திலே ஆதியிலே எப்படி தேவனிடத்திலே நாம் விசுவாசத்தோடு இவர் எனக்கு செய்வார் என்று நம்பிக்கையோடு ஜெபித்தோமோ அதுபோல நாம் தோல்வியான நேரங்களிலும் ஜெபித்தாக வேண்டும். விசுவாசத்திலே சோர்ந்து போகாமல். அப்பொழுதுதான் அந்த வெற்றி நமக்கு வருகிறது என்பது அடையாளம். இன்னொரு விஷயம், பல நேரங்களில் நான் அறிந்திருக்கிறேன், அனுபவப்பட்டிருக்கிறேன். இது நடக்காது, இது அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இது நமக்கானது கிடையாது என்று சொல்லி மனசுக்குள்ள நினைத்து அதை விட்டு விட்டு போகும் பொழுதுதான் தேவன் வெற்றியை நமக்கு தருகிறார். ஏனென்றால் நாம் வெற்றியை பெறும் பொழுது சத்துரு அதை அறிந்து கொள்கிறான். அப்பொழுது நமக்குள்ள வந்து ஒரு சோர்வை கொடுத்து மற்ற மனிதர்களாலே தவறான ஆலோசனை குறித்து இது உனக்கு நடக்காது என்று சொல்லும் பொழுது அந்த சம்பவம் நடக்கிறது. அதையும் எதிர்த்து நின்று தேவ சித்தம் என்னவோ அது நடக்கட்டும் என்று நாம் முடிவெடுக்கும் பொழுது உடனடியாக தடை விலகுகிறது. தடை இருந்தால் எந்த காரியத்திலும் நீங்கள் ஜெயம் கொள்ள முடியாது. அது ஊழியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தடையை நீங்கள் விட்டு வைத்தால் உங்களை பிசாசு மோசம் போக்கி விடுவான். ஆகையால் தடையை உடைத்தெறிய ஒரே வழி உற்சாக ஆவி, உற்சாக ஆவி, உற்சாக ஆவி. ஆண்டவர் கொடுக்கக்கூடிய பரிசுத்த ஆவிதான் அந்த உற்சாக ஆவி.
தோல்வியே வந்தாலும் நான் உற்சாகத்தோடு ஜெபிப்பேன். ஏனென்றால் தேவன் காரணம் இல்லாமல் இதை அனுமதித்திருக்க மாட்டார் என்று நாம் நினைக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய முடிவு கடைசி நாட்களிலே உலகத்தில் இருக்க எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் தடை இருக்கிறது. தடை இல்லாத மனிதனே உலகத்தில் கிடையாது. அவரவருடைய வேலையிலே அவரவருடைய செய்யக்கூடிய எல்லா பணியிலுமே இந்த தடை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் பல விஷயங்களில் தடைப்பட்டிருந்தால் அதை குறித்து எல்லளவும் கவலைப்பட வேண்டாம். உற்சாகமாக செயல்படுங்கள். தொடர்ந்து நாம் இணைந்திருப்போம். மேசியா செய்தியின் சார்பாக உங்களோடு மீண்டும் முடிந்தால் மறுபடியும் சந்திக்கிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து பரலோக ராஜ்யத்தினுடைய காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க, சாட்சியாக இந்த பூமியிலே வாழ்ந்து வெற்றி சிறக்க மேசியா செய்தியின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.